பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் பதினெட்டாம் தேதி உலக அரபி மொழி தினம் என்பதாக அனுசரிக்கப்படுகிறது. இந்த சமயத்தில் அரபி மொழி சம்பந்தமான சில தகவல்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஐக்கிய நாடுகள் சபையின் ஆறு உத்தியோகபூர்வ மொழிகளில் ஒன்றாக அரபி மொழியை ஐக்கிய சபை அங்கீகரித்திருக்கிறது. அது மட்டுமல்ல, உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஆறு பில்லியன் முஸ்லீம்களின் வழிபாட்டு மொழியாகவும் அரபி இருந்து கொண்டிருக்கிறது. அரபி மொழிக்கென்று சில சிறப்பம்சங்கள் இருக்கிறது. எல்லா மொழிகளும் இடதுபுறமிருந்து எழுத ஆரம்பம் செய்யப்படும். ஆனால் உலகத்தில் இரண்டு மூன்று மொழிகள்தான் வலதுபுறத்திலிருந்து எழுத ஆரம்பம் செய்யப்படும். அதில் ஒன்று அரபி மொழியாக இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அரபி மொழியின் தனிச்சிறப்பு சொற்சுருக்கம். வார்த்தை குறைவாக இருக்கும், ஆனால் கருத்துக்கள் மிக அதிகமாக இருக்கும். அது மட்டுமல்ல, பிற மொழிகளிடமிருந்து இரவல் வாங்காத தனித்துவம். அரபி மொழியில் பிற மொழி சொற்கள் எதையுமே பயன்படுத்தப்படாதது அதனுடைய தனிச்சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அரபி மொழியில் இருபத்தெட்டு எழுத்துக்கள் இருக்கிறது. ஆங்கிலத்தில் கூட ஆறு லட்சம் சொற்கள் தான் இருக்கிறது. ஆனால் அரபியில் பன்னெண்டு புள்ளி மூணு மில்லியன் சொற்கள் இருக்கிறது. அரபு மொழியின் மூலச்சொற்கள் பதினாறாயிரம் என்பதாக கிதாபுகளில் நாம் காண்கிறோம். அது மட்டுமல்ல, நாற்பத்தி ஐந்து கோடி மக்கள் அரபு மொழியை தாய்மொழியாக கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அல்லாஹு தாலா தன்னுடைய இறுதி நபியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அரபியாகவும் இறுதி வேதமான குர்ஆனையும் அரபி மொழியில் இறக்கியிருக்கிறான். அது தனித்துவமான சிறப்பாக இருக்கிறது. அரபி மொழிக்கு இத்தனை சிறப்பிற்கு காரணமே வேதமும் கடைசி வேதமும் கடைசி நபியும் அரபுகளாக இருப்பதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அரபுகளை நேசியுங்கள். முதலாவது நான் அரபி, இரண்டாவது குர்ஆன் அரபியில் இறங்கியிருக்கிறது, மூன்றாவது சொர்க்கத்தின் பாஷை அரபி என்று சொன்னார்கள். எனவே அரபு மொழியை கற்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். காரணம், இறைவனின் இறுதி வேதமான குர்ஆனை அரபி மொழியின் மூலம் புரிந்து கொள்வதற்கும் மொழிபெயர்ப்புகள் மூலம் புரிந்து கொள்வதற்கும் நிறைய வேறுபாடுகள் இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, சலிப்பு ஏற்படாத வகையில் குர்ஆனை அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கிறான். உலகத்தில் உள்ள எந்த ஒரு விஷயமும் ஒரு தடவை இரண்டு தடவை திரும்ப திரும்ப படிக்கப்படுவதால் அதில் சலிப்பு ஏற்படும். ஆனால் குர்ஆனினுடைய ஏதாவது ஒரு வசனம், ஏதாவது ஒரு அத்தியாயம் திரும்ப திரும்ப ஓதுவதால் அதில் சலிப்பு என்பது ஏற்படாது. எனவே நாம் அரபி மொழியை கற்க வேண்டும். குறைந்தபட்சம் அரபி மொழியை பார்த்து படிக்க தெரிந்தவர்களாக, ஓதத் தெரிந்தவர்களாக நாம் ஆக வேண்டும். அரபி மொழியை நேசிக்க வேண்டும். காரணம், நாளை சொர்க்கத்தில் நாம் பேசப்போகிற பாஷை அரபு மொழியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அல்லாஹுவே.